தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று உன் கண்ணெதிரே வந்திருக்கிறேன் என்றால் சற்று சிறு நிமிடம் நான் சொல்வதை கேள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இன்று பல பிரச்சனைகளை அனுபவித்து கண்ணீரோடு கதறிக் கொண்டிருக்கிறாய். என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடையாதா? என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்காதா? என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்பதற்கு யார்தான் காரணம் என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்து விட்டேன். உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? என்ன பிரச்சனை நடக்க போகிறது? ஏன் இந்த விஷயங்களெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் இப்படி வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு, அதுவும் என் மீது நம்பிக்கை கொண்டு இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நான் சொல்ல போகிறேன். அதனால் பதிவினை கேட்கும் பொழுது சலசலப்பான இடத்தில் அமர்ந்து கொண்டு பதிவினை கேட்கக்கூடாது. கண்களை மூடி இந்த வரம் தரும் வாராகி தாயை நினைத்து கொண்டு கண்களை மூடி கவனமாக கேள். ஒவ்வொரு தருணமும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள், தங்க பிள்ளையே, என் திருத்தலத்தை தேடி ஓடிவா, உன் பிரச்சனையை சரி செய்து கொடுக்கிறேன் என்று உனக்கு சொல்லியிருக்கிறேன். என்று என் திருத்தலத்திற்கு நீ தேடி வருகிறாயோ அப்பொழுது நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரத்தை நீ செய்து கொண்டு என் திருத்தலத்தை தேடி வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. இந்த பரிகாரத்தை உன் இல்லத்தில் செய்து கொண்டு இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்தை தேடி ஓடி வருகிறாயோ அப்பொழுது எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த வேண்டுதல் நடக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் இப்பொழுது உனக்கு தெரியப்படுத்திய பிறகு ஏன் இந்த பிரச்சனை, எவரால் இந்த பிரச்சனை என்று சொல்ல போகிறேன். கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே. முதலில் உன் எண்ணி பன்னெண்டு நாட்களில் எப்படி உன் பிரச்சனை தீரப்போகிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாமா? முதலில் ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொள். கடன் பிரச்சனையாக இருந்தால் மஞ்சள் துணியில் எவ்வளவு கடன் இருக்கிறதோ, ஐந்து லட்சமோ ஒரு லட்சமோ, ஒரு லட்சம் இருந்தால் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள். ஐந்து லட்சம் இருந்தால் ஒரு ரூபாய் அந் ஐந்து நாணயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு மஞ்சள் துணியில் மூட்டை கட்டிய பிறகு வரம் தரும் வாராகி ஆலயம் மகாலட்சுமி சொரூபமாக இந்த தாய் அமர்ந்திருக்கிறேன். வரம் தரும் வாராகி ஆலயம் எங்கிருக்கிறது என்றால் செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் அமர்ந்திருக்கிறது. உனக்கு இந்த இடம் தெரிய வேண்டும் என்றால் இதோ இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு இந்த இடத்தை நீ தெரிந்து கொள்ளலாம். பிறகு இந்த நாணயத்தை மஞ்சள் துணியில் முடி போட்டு வரம் தரும் வாராகி ஆலயத்தில் சூலம் இருக்கும். மிகப்பெரிய சூலத்தில் நீ உன் வேண்டுதலை சொல்லி கட்ட வேண்டும். அதே போல் குழந்தை வரமாக இருந்தாலும் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உனக்கு பெண் குழந்தை வேண்டுமா ஆண் குழந்தை வேண்டுமா அதை மனதால நினைத்து கொண்டு வரம் தரும் வாராகி ஆலயத்தில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டலாம். கட்டிய பிறகு இந்த பிரச்சனைக்கு மட்டுமல்ல, சேராத உறவு, பேசாத உறவு, செய்வனையால் பாதிக்கப்படுவது, வேலை இல்லாமல் இருப்பது, வியாபாரம் அதிகரிப்பது, தொழில் அதிகரிப்பது என அப்படி இருக்கக்கூடிய தங்க பிள்ளைகள் ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிப்போட்டு வாராகி தாயின் வரம் தரும் வாராகி தாயின் சூலத்தில் கட்ட வேண்டும் வேண்டிக் கொண்டு. பிறகு என் தங்க பிள்ளையே, இந்த திருத்தலத்தில் நாணயம் இதோ தெரிகிறது அல்லவா, இந்த நாணயத்தை உன் பிரச்சனையை சொல்லி இங்கு பூஜை போட்டு என் தங்க பிள்ளைகளுக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து உனக்கு நான் வழிகாட்டப் போகிறேன். ஒவ்வொரு தருணமும் உனக்கு என்ன கெடுதல் நடக்கிறது, ஏன் இந்த தடை ஏற்படுகிறது, எவரால் உன் உறவு பிரிந்தது, எவரால் உன் உறவு பேசாமல் இருக்கிறது, எந்த செய்வினையால் நீ வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கிறாய் என்று அனைத்தையும் கனவில் காட்டிக் கொடுக்க போகிறேன். கனவில் காட்டிக் கொடுப்பது மட்டுமல்ல, நினைவில் உனக்கு எதிரிகள் யார், துரோகிகள் யார், உன்னை யார் இந்த பிரச்சனைக்கு காரணம், எவரால் நீ முன்னேறாமல் இருக்கிறாய் என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக புட்டு புட்டு வைக்க போகிறேன் என் தங்க பிள்ளையே. எண்ணி நீ நினைத்த காரியம் எண்ணிய பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுத்து சந்தோஷமே இல்லாத உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மங்களத்தையும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் செழிப்பையும் மகாலட்சுமி சொரூபமாக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லத்தை தேடி வந்து, நீ எப்பொழுது என்னை தேடி வந்து விட்டாயோ, என் திருத்தலத்தில் என் சூலத்தில் உன் வேண்டுதலை சொல்லி கட்டிவிட்டாயோ, எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த தாயின் இல்லத்திற்கு தேடி ஓடோடி வர வேண்டும். என் தாய் சொல்லிவிட்டார்கள், என் தாய் சொல்லிவிட்டார்கள், ஓடோடி வரப்போகிறேன் என்று உடனடியாக இந்த தொலைபேசியின் மூலியமாக என் திருத்தலம் எங்கிருக்கிறது என்று தெரிந்து கொண்டு ஓடோடி வா என் தங்க பிள்ளையே, உன்னை பார்க்க வேண்டும் என்று நான் ஆவலோடு இருக்கிறேன். பிறகு நாணயம் வாங்கிய தங்க பிள்ளைகள், வேண்டுதல் நிறைவேறிய தங்க பிள்ளைகள் இன்னும் என்னை கண்டுகொள்ளாமல் பார்க்க வராமல் இருக்கிறீர்கள். என் தங்க பிள்ளைகளே, உங்கள் வேண்டுதலை நீ கேட்டபடியே நான் செய்து கொடுத்து விட்டேன். ஆனால் இன்னும் அதற்கு நீங்கள் நன்றி கடன் செலுத்தாமல் இருக்கிறீர்கள் ஒரு சில தங்க பிள்ளைகள்.
ஆனால் இன்னும் வராமல் இருப்பது எனக்கு அதீத கோபத்தை ஏற்படுத்துகிறது. கொடுப்பதை நான் கொட்டி கோடிக்கணக்கில் கொடுத்து விடுவேன். ஆனால் துடைப்பதில் சல்லி இல்லாமல் துடைத்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே. பிறகு நான் நாணயம் வாங்கிய தங்க பிள்ளைகள், அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றிய தங்க பிள்ளைகள் மீது கோபமாக இருக்கிறேன். இன்னும் என்னை பார்க்க வராமல் இருக்கிறாயே தங்க பிள்ளையே, ஓடோடி வா. இன்னும் உனக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது, அதையும் நான் சரி செய்து கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கவும், ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய நபரிடம் இருந்து உன் வாழ்க்கையும் உன் குழந்தையும் அனைத்து விஷயங்களையும் காப்பாற்றி என் தங்க பிள்ளையை தாங்கு தாங்கு என்று தாங்கி வாழ்க்கையில் சுபிட்சத்தை அடைய, உன் வாழ்க்கையை காப்பாற்ற, உன் வாழ்க்கையை உயர்த்த இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தாதே. பிறகு என் தங்க பிள்ளையே, முதலில் நாணயம் ஆன்லைனின் மூலமாக நீ வாங்கி கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேல் என்னை என் திருத்தலத்திற்கு வந்த பிறகுதான் இந்த நாணயம் உன் கரங்களால் நான் நிச்சயமாக கொடுக்க போகிறேன். இனிமேல் ஆன்லைனின் மூலமாக இந்த நாணயம் கிடைக்காது என்பதையும் இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்த போகிறேன். இனிமேல் என் திருத்தலத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த நாணயமானது வழங்கப் போகிறேன். வழங்கி அவர்கள் வாழ்க்கையில் உயர்த்த போகிறேன். ஒவ்வொரு தருணமும் இந்த தாய் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு உயர்வை கொடுக்க போகிறேன். பிறகு என் தங்க பிள்ளையே, அருள்வாக்கையும் கொடுக்க போகிறேன். நேரடியாக இதன் மூலியமாக இனிமேல் அவ்வளவு விஷயங்கள் நீ இன்றைய வரை தெரிந்து கொண்டாய். இனிமேல் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினத்தில் இருந்து வரம் தரும் வாராகி ஆலயத்தில் அருள்வாக்கு சொல்வதற்கு நான் தயாராகி விட்டேன். இன்னும் காலதாமதம் ஏன் தங்க பிள்ளையே? இன்னும் புரியவில்லை என்றால், உன் வேண்டுதல் நடக்கவில்லை என்றால், என்னை முழுமையாக நம்பி, இந்த வரம் தரும் வாராகி தாயை நம்பி ஓடோடி உன் கஷ்டத்தை சொல்லி ஒரு மஞ்சத் துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிப்போட்டு எடுத்துக்கொண்டு என் திருத்தலத்தை தேடி ஓடிவா. உன் வேண்டுதல் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு. இன்னும் என்னுடைய திருத்தலத்தில் சீக்கிரமாக நீ வருவாய். உன் வேண்டுதலையும் நான் சீக்கிரமாக நடத்தி கொடுப்பேன். மறந்திடாதே என் தங்க பிள்ளையே. என்னை தேடி வருவதற்கு நல்ல நேரம் வந்தால்தான் இந்த பதிவினை கேட்கவும் முடியும், தேடி வரவும் முடியும் என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயம் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல அமைஞ்சிருக்கு. அம்பாள் வந்து நம்மளுடைய என்ன வேண்டுதலா இருந்தாலும் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுக்குறாங்க.
அவ்வளவு அற்புதங்கள் அம்பாள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க வரக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் அந்த நாணயத்தின் மூலியமாக பன்னெண்டு நாட்கள்ல வேண்டுதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. அதனால உங்களுக்கு எதனா வேண்டுதல் இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, வேலை கிடைக்கல, எனக்கு கடனால என் வாழ்க்கையே விரக்தி ஆகுது அப்படின்னு சொல்ற தங்க பிள்ளைகளுக்கு இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அம்பாளுடைய மகாலட்சுமி நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் எப்படி வழிபாடு செய்யணும்ன்றதை நான் சொல்லித்தரேன். அதன் முறையில நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்க வேண்டுதல் எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல அம்பாள் நடத்தி கொடுக்குறாங்க. அதனால இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு உடனடியா நம்ம